Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கமான வருகின்ற ஜூலை மாத பலன், வரக்கூடிய ஜூலை மாதம் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா அம்மன் அருள் டிவியில பார்க்க போறோம். தொடர்ந்து அம்மன் அருள் டிவியில எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சி கொடுக்குறோம். மாத பலன் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியுமே அம்மன் அருள் டிவியில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தொடர்ந்து வீடியோ நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது தொடர்ச்சியாக நம்முடைய சேனல்ல நமக்கு நிறைய சப்போர்ட் பண்றாங்க. எனக்கு நிறைய ஜாதகமும் அதிகமாக கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க, ஒரு சில பேர் குடும்ப ஜாதகமே எனக்கு கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய ஆன்மீக சிந்தனை, என்னுடைய இறை சிந்தனை என்னுடைய மக்களுக்கு நல்லபடியாக வந்து சேரணும். இதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. அம்மன் அருளை பார்த்தா உங்களுடைய துன்பங்கள் விலகணும், இதுதான் எங்களுடைய நோக்கமே. யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே சரி ஒரு கர்ம வினை இறைவன் கொடுத்திருப்பார். அந்த கர்ம வினைக்கு ஏத்தாப்புல பரிகாரங்கள், ஒரு சில தெய்வ வழிபாடுகள், என்ன பண்ணா என்ன பரிகாரம் பண்ணா என்ன நிவர்த்தின்னு சொல்லி இறைவன் கண்டிப்பா கொடுத்திருப்பாரு. அதை நோக்கி தான் நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த ஜூலை மாதம் இது ஸ்பெஷலான ஒரு மாதம். ஏன்னா ஜூலை மாதம் ஆரம்பிச்சிருச்சு. ஆனா இருந்தாலும் நான் என்ன போறேன்னா, ஜூலை 17க்கு அப்புறம் உங்களுக்கு வரக்கூடிய மாற்றத்தை பத்தி தான் இதுல ஃபுல்லா நான் டீட்டெயிலாக கொடுக்குறேன். ஜூலை மாதம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் நிறைய ஒரு நிகழ்வுகள் இந்த மாசத்துல கண்டிப்பா இருக்கு. ஏன்னா விசேஷமான ஒரு யோகமான ஒரு கிரகனா இணைகிறாங்க. குரு செவ்வாய் சேர்ந்து குரு மங்கள யோகத்துல இருக்கிற கிரக அமைப்பு இந்த மாசத்துல என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு அமைப்பாக இருக்குது. அறிவு புத்திசாலி வீட்டுல சூரிய பகவான் உட்கார்ந்துருக்காரு. அது இல்லாம எல்லா கிரக அமைப்பும் இந்த மாசத்துல ஒரு அனுகூலமா இருக்குது. இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலனுக்குள்ள தான் கொண்டு போறேன். உங்களுடைய சுய ஜாதகத்துல திசையை விடுங்க, புத்திநாதன் உங்களுக்கு எப்படி இருக்காரு பாருங்க. உங்களுடைய லக்ன புள்ளியை வச்சு நீங்க எந்த ராசியா இருக்கலாம், உங்களுடைய லக்ன அடிப்படையில எந்த கிரகம் எந்த பாகவத்துல இருக்குது, என்ன ஒரு யோகத்துல இருக்குது, யோகமான கிரகம் உங்களுக்கு திசையை நடத்ததா புத்தியை நடத்தான்னு பாருங்க. பார்த்துக்கிட்டு இந்த பலனை வைங்க. கரெக்டா ஒரு துல்லியமான பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், நம்முடைய ராசிங்கிறது உடல். உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. அதனாலதான் எல்லா வீடியோ நம்ம ஒரு பொது பலனா கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி அன்பர்களே, பொதுவாக மேசராசி கால புருஷனுடைய ஒன்னாவது ராசி தாங்க இந்த மேச ராசி.
இதுலயுமே மேசராசிக்காரங்க ஒரு தைரியமான குணம் உள்ளவங்க யாருன்னா இந்த மேசராசிக்காரங்க தான். அது மட்டும் இல்லாம தன்னம்பிக்கை விட மாட்டாங்க மேசராசிக்காரங்க. ஏன்னா இந்த ராசியுடைய அதிபதி யாரு? செவ்வாய் பகவான். பூமி காரகர் சொல்லுவாங்க. பூமிக்கு யாரு காரகர்? செவ்வாய் பகவான் தான். மண், மனை, பூமி இதுக்கெல்லாம் காரகர் யாருன்னா செவ்வாய் பகவான் வர்றார். அப்ப அந்த மேசராசிக்காரங்க பாருங்க, பொதுவாக இதுல சிறந்து விளங்கக்கூடிய நபர்கள் யாருன்னா மேசராசி என்பதா கண்டிப்பா இருப்பாங்க. வீடு, இடம், பூமி இதெல்லாம் நிறைய ஆசைகள் அவங்களுக்கு அதிகமா இருக்கும். அதுல பற்று அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த ராசி அதிபதி பொதுவா செவ்வாய்னாவே பாருங்க, தைரிய குணம் இருக்குங்கிறாங்க. எது வந்தாலும் சரி, ஒரு விஷயத்த செஞ்சு முடிக்கணும், அந்த விஷயத்தை செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை மேசராசிட்ட கண்டிப்பா இருக்கும். கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க இந்த ராசிக்காரங்க. இதுலையுமே உணர்ச்சி வசப்படுறது இவங்க மாதிரி யாரும் உணர்ச்சி வசப்பட முடியாது. ஏன்னா செவ்வாய் ரத்தக்காரன், வேகமா ஒரு வேலையை போய் டக்குன்னு முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை தான் மேசராசிட்ட ஓடிக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த ராசி என்ன ராசி? சரராசி. சரராசினா வேகமாக இயங்கக்கூடிய ராசியை சொல்றாங்க இந்த மேசராசியை. நிறைய பேர் பாருங்க, இந்த காக்கி யூனிஃபார்ம் போட்டு பார்க்கக்கூடிய வேலைகள், அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயுதம் ஏந்தின வேலைகள், அது மட்டும் இல்லாம இந்த மருத்துவர்கள், இது எல்லாமே பாருங்க இந்த ராசியோட தொடர்பு கண்டிப்பா வரும் மேச ராசியில. அது மட்டும் இல்லாம இந்த ராசியில யாரு உச்சமாகிறது? சூரிய பகவான் உச்சமாகிறார். அப்போ ஒரு நிர்வாக பொறுப்பை ஒப்படைக்கக்கூடிய சக்தி யாருன்னா மேசராசிட்ட கண்டிப்பா இருக்கும். நம்பி ஒரு வேலையை ஒப்படைக்கலாம் மேசராசிக்காரங்கள்ட்ட. அப்படிப்பட்ட மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஜூலை மாத பலன். நம்ம தொடர்ந்து நம்முடைய சேனல்ல அனைத்து விதமான கிரக பயிற்சி கொடுத்தோம், இப்ப கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இப்ப இந்த ஜூலை மாசம் பாத்தீங்கன்னா 15ஆம் தேதிக்கு அப்புறம் என்ன பலனை கொடுக்க போற, இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா ஒரு 3 கிரக பயிற்சி ஜூலை 15க்கு அப்புறம் மாறும் பொழுது என்ன மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம்.
இது நான் எல்லாமே ஒரு பொதுவான ஒரு பலனுக்குள்ள தான் கொண்டு போறேன். இதை ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்துல என்ன திசா புத்தி நடக்குது, மெயினா என்ன பார்க்கணும், திசா புத்தின்னு சொல்லுவாங்க. இப்ப மேசராசியை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம். இந்த 3 நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருப்பீங்க. இந்த 3 நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கும் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி திசா புத்தி நடக்காது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான திசா புத்தி மாறி மாறி நடக்கும். இப்ப அஸ்வினில பிறந்திருக்காருன்னா ஆரம்ப திசை கேது திசையை நோக்கி அவர் போவாரு. இப்ப பரணியில பிறந்துட்டாருன்னா ஆரம்ப திசை சுக்கிர திசையை நோக்கி போவாரு. கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே ஆரம்ப திசை சூரிய திசையை நோக்கி போவாரு. இப்படி நடக்கும்போது அந்த கிரகங்கள் அவருடைய லக்ன புள்ளியை வச்சு எத்தனாம் பாகவத்துல இருக்குது, எந்த இடத்துல இருக்கு, அது நல்லவரா கெட்டவரா, அந்த கிரகம் என்ன சாரத்துல நிக்குது, அது எப்படிப்பட்ட பலன் நம்ம கொடுக்குது, இதெல்லாமே திசா புத்தியை பொறுத்தா இங்க பலன்கள் மாறுபடும். இப்ப நல்ல இடத்துல இருந்துட்டா நல்ல பலன் அது கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதே கெட்ட இடத்துல இருந்தா கெட்ட பலனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். நீங்க இந்த கோச்சாரத்தை மேட்ச் பண்ணுவீங்க பாத்தீங்களா, மேட்ச் பண்ணி சொல்லுவாங்க, இந்த என்ன எல்லா மாசமும் இப்படிதான் சொல்றீங்க, ஆனா எந்த இதுவுமே ஒரு நல்ல விஷயம் நடக்கலைன்னு சொல்றாங்க பாருங்க. அவங்களுக்கு எடுத்து பாருங்க, திசா புத்தியில ஏதாச்சும் ஒரு கிரக அமைப்பு சரியில்லாத அமைப்பா இருக்கும், அங்கே பலன்கள் மாறுபடும். அதனாலதான் நான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவேன், ஒரு பொது பலனுக்குள்ள கொண்டு போங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலனுங்க துல்லியமான பலனை பார்க்கலாம். திசா புத்தியை பார்த்துக்கிட்டு பலனை வைங்க, கரெக்டா இருக்கும். இப்ப இந்த மேச ராசியை பொறுத்தவரை என்ன பலனை கொடுக்க போறாருன்னு பார்ப்போம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திர ரீதியாகவும் பலன் கொடுக்குறோம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு மாதிரி எது மாதிரி ஒரு பலனை கொடுப்பாரு நம்ம பார்க்கணும். இப்ப கிரக அமைப்பு எங்கே எங்கே சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். பொதுவாக உங்க ராசியிலிருந்து 2ஆம் பாவத்துல குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. இதுக்கு பேர் வந்து குரு மங்கள யோகம் அப்படிம்பாங்க. 2ஆம் பாவத்துல குருவும் செவ்வாயும் சேர்ந்து இருக்குது. 3ஆம் பாகத்துல பாத்தீங்கன்னா சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யறாரு மிதுன ராசியில. அடுத்து 4ஆம் பாவத்துல சுக்கிர பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து கடக ராசியில சஞ்சாரம் செய்யறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 6ஆம் பாவத்துல கேது பகவான் கன்னிகா ராசியில சஞ்சாரம் செய்யறாரு. 11ஆம் பாவத்துல லாபஸ்தானத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ஆனா அது வக்ரமாயி சஞ்சாரம் செய்யறார். அடுத்து 12ஆம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. இதுல பாத்தீங்கன்னா ஒரு 2 கிரகங்கள் மாறுவாங்க, 3 கிரகங்கள் மாறிடுவாங்க. அதாவது சூரிய பகவான் ஜூலை மாசம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா 3ஆம் பாகவத்தில் உள்ள சூரிய பகவான் 4ஆம் பாகவத்து கடகராசியில சஞ்சாரம் செஞ்சிருவார்.
அதாவது ஆடி மாசம் பிறந்துட்டாவே 1ஆம் தேதி, அதாவது ஜூலை மாசம் 17க்கு அப்புறம் அவங்க சூரிய பகவான் சஞ்சாரம் செய்வார். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 19ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் சிம்ம ராசிக்கு வர்றார். 19ஆம் தேதிக்கு அப்புறம் சிம்ம ராசிக்கு வர்றார். இந்த ரெண்டு கிரகம் பயங்கரமான ஒரு பயிற்சியை கொடுக்குறாங்க. அப்ப எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போகுது அதான் நம்ம பார்க்க போறோம். என்னை பொறுத்தவரையும் பொதுவா பாருங்களேன், உங்களுடைய ராசி அதிபதி 2ஆம் பாவத்துல இருக்கார், ஸ்ட்ராங்கா உட்காந்துருக்காரு. நான் எது பண்ணாலும் உனக்கு இனிமே நல்லது நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சுக்கிர பகவானுடைய வீட்டுல, நல்லா பாருங்க, சுக்கிர பகவானுடைய வீட்டுல, அதுவும் காலபுருஷனுக்கு 9ஆம் வீட்டு அதிபதி குருவோட சேர்ந்து வேற அவர் இருக்கிறார். இது வந்து குரு மங்கள யோகம் பாங்க. இது குரு மங்கள யோகம். இதுக்கு முன்னாடி பாருங்க, இந்த செவ்வாய் பகவானும் உங்க ராசிலேயே ஆட்சி பலமா இருந்தார். அப்ப என்ன பலனை கொடுத்தாருன்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வருமான தடையை ரொம்ப அப்படியே பிளாக் பண்ணார். என்ன ஒன்னாமோ ரெண்டாமோ விரையம் தானே பண்ணுவார். குடும்பத்துல செலவுகள், பெரிய செலவுகள் நிறைய இருக்க அதிகமான வாய்ப்பு உண்டு. செலவுகள் நிறைய இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாம வேலை மாற்றம் நிறைய பேருக்கு கண்டிப்பா யாரெல்லாம் வேலை பார்த்தாங்களோ அவங்கெல்லாம் வேலையில ஒரு ப்ரெஷர், வேலை மாற்றங்கள், வேலை உத்தியோகத்துல ஒரு தடைகள், இந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள்லாம் நிறைய பேருக்கு இருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டாக்குமெண்ட் பிரச்சனைகள், ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட் உங்களுக்கு வர வேண்டிய ஒரு பிரச்சனை, ஒரு டாக்குமெண்ட் இஷ்யூ இன்னைக்கு வரும் நாளைக்கு வரும், ஆனால் அவன் கிடைக்கலன்னு சொல்லி அந்த டாக்குமெண்ட் பிரச்சனையில நிறைய பேர் ஒரு சில தடைகளை பார்த்துருப்பீங்க. சகோதர சகோதரி உறவுகள்ல ஒரு சில தடைகள், பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல ஒரு பிரச்சனைகள், இது மாதிரி நிகழ்வுகள்லாம் நிறைய பேருக்கு ஒரு தடைகளை இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 20-30 நாள் முன்னாடி, ஒரு மாசத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வுகளை கண்டிப்பாக ஒரு சில பேர் பார்த்துருப்பாங்க. யார் மேசராசிக்காரங்க கொஞ்சம் தன விரயங்கள், குடும்பத்துல செலவுகள், இது மாதிரி நிறைய ஒரு விஷயத்த கண்டிப்பா சந்திச்சிருக்கணும் மேசராசிக்காரங்க. அது மட்டும் இல்லைங்க, தொழில் ரீதியா ஒரு சில சர்க்கிள், தொழில் உத்தியோகம் ரெண்டுமே சரி எதிர்பார்த்த அளவுக்கு சிறப்பான ஒரு இல்லை. தாய் மாமன் உறவா இருக்கட்டும், இடமா இருக்கட்டும், பூமியா இருக்கட்டும், எல்லாமே ஒரு தடையில பார்த்தாங்க. இனி வரக்கூடிய எதிர்காலங்கள் அழகா சூப்பரா கொடுக்குறாரு. என்னை பொறுத்தவரையும் இந்த ஜூலை மாசம் கரெக்டா சூப்பரா கிரக அமைப்பு இருக்குது. இதை நம்ம கரெக்டா பயன்படுத்தினா எல்லாமே வெற்றியா வரும். திசா புத்தியை பார்த்துக்கிட்டு கரெக்டா மூவ் பண்ணி போனா ஜெயிக்கலாம், அவ்வளவுதான். நான் யாருமே சொல்றேன், பொதுவா சொல்றேன், யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. இறைவன் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கர்ம வினையை கொடுத்திருப்பார். எப்ப அது வேலை செய்யும்? நம்முடைய பிறப்பு ஜாதகத்துல தசா புத்தி வரும்போது அந்த கர்ம வினை யாரா இருந்தாலும் அந்த கர்ம வினையை தாண்டி தான் வரணும். அதுக்கு ஏற்ற பரிகாரங்கள், வழிபாடுகள் நிறைய விஷயம் இருக்கு. பரிகாரத்துல நிறைய முறைகள் இருக்கு. உணவு பரிகாரம், தெய்வ பரிகாரம், நிறைய விஷயத்துல பரிகாரம் பண்ணி அதை நிவர்த்தி பண்ணிக்கிறது நம்முடைய கையில இருக்குது. எல்லாத்துக்குமே விடிவுகாலம் உண்டு. யாருமே அந்த கர்மவினையை பெருசா உள்ளதை சின்னதா குறைக்கிறது பரிகாரத்துல இருக்குது. அதனால இந்த கோச்சார கிரகம் உங்களுக்கு அமைப்புல உட்காந்துருக்காங்க. என்னை பொறுத்தவரை இந்த மாசம் ஜூலை மாசம் பாருங்க, 15ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, வருமானங்கள் பாருங்க, எந்த ஒரு குறையும் இருக்காது. ஏன் வருமான குறைகள் இருக்காதுன்னா, செவ்வாய் பகவான் 2ஆம் பாவத்துல உட்காந்துருக்காரு. சுக்கிர பகவானுடைய வீட்டுல அழகா உட்காந்துருக்காரு. அவர் போகக்கூடிய நட்சத்திரத்தை எடுத்து பார்த்தோம்னா எப்படி பார்த்தாலும் கார்த்திகை ரோஹிணி தான். கார்த்திகை நட்சத்திரத்துல போறாரு. ஏன்னா வருமானம் வரும்னு சொல்றேன்னா, கார்த்திகை நட்சத்திரத்துல போயிட்டாருன்னா அவர் குடும்பஸ்தானத்துக்கு 17ஆம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் பெயர்ச்சியாகி கடகராசியில போய் நின்றார். 4ஆம் இடத்துல நல்லா பார்த்துக்கணும், மேச ராசிக்கு 4ஆம் இடத்துல போய் நிற்கிறார். 4னா என்னங்க? குடும்பம் தானே. குடும்பம், வீடு, இடம், பூமி, இந்த ஸ்தானத்துல போய் உட்காந்துருக்காரு. அப்ப குடும்பத்துல வருமானத்தை பெருக்கி கொடுக்க போறாரு. அப்ப வருமானம் எப்படி இருக்கும்? முன்னே விட செலவை விட வருமானங்கள் பெருசா சூப்பரா இருக்கும். வருமானங்கள் சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு இன்கம் பார்க்கலாம். அடுத்து நான் இடம் வாங்கணும், நான் வீடு கட்டணும், வீடு பூமி சம்மந்தமா நான் கொண்டு போகணும்னா கண்டிப்பா அதையும் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது மேசத்துக்கு. ஏன்னா 4ஆம் இடத்துல சூரியன் போயிட்டானா, சூரிய நட்சத்திரத்துல செவ்வாய் போயிட்டாவே அது நட்பு, 2 கிரகம் நட்பு கிரகம் தானே. அப்ப வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே அழகா சூப்பரா கொடுத்துருவாரு. இப்ப வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இந்த யோகமும் இந்த ஜூலை மாசம் 17க்கு அப்புறம் மேசராசிக்கு இருக்குது. இதுவும் தடை இல்லாம இருக்கும். எப்படிப்பட்ட வழக்கா இருக்கட்டுமே, அந்த வழக்குகள் ஒரு முடிவுக்கு வரும் மேசராசி என்பவர்களுக்கு. நிறைய பேருக்கு மருத்துவ செலவுகள், விரைய செலவுகள் இருந்துச்சு பார்த்தீங்களா? அந்த விரைய செலவு இருக்காது. விரைய செலவு கண்டிப்பா இருக்கும். வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், பல் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், இது மாதிரி நிறைய ஒரு மருத்துவ செலவு இருக்காது. மெயினா மாணவ படிப்பு கல்வி பாருங்க, சூப்பரா இருக்கும். ஏன் படிப்பு கல்வி நல்லா இருக்குங்கிறேன்? நீங்க நினைச்ச மாதிரி கல்வியில சாதிக்கலாம். ஏன்? பாக்கியாதிபதி கல்விக்காரகன் குருவோட சேர்ந்து குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்தும் பொழுது அங்கே படிப்பு கல்வி வெளிநாட்டுல படிக்கிறதும் சரி, இங்க உள்நாட்டுல படிக்கக்கூடிய நபராக இருக்கிறதும் சரி, படிப்பு கல்வி டாப்பா கொண்டு போறாரு. அப்ப கல்வி எப்படி இருக்கு? அழகா அற்புதமா இருக்குது. அப்ப படிப்பு கல்வி சூப்பராக இந்த ஜூலை மாசம் அழகா இருக்கும். மாணவ மாணவி சொல்றேன், அரசு எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமா எழுதுங்க, எக்ஸாம் எழுதுங்க, நல்ல ரிசல்ட் கண்டிப்பா இனிமே கிடைக்கணும் உங்களுக்கு உண்டு. குடும்பத்துல யாருக்கோ ஒருத்தருக்கு அரசாங்க உதவிகள் கிடைக்கலாம், இல்ல அரசாங்க வேலைகள் கிடைக்கலாம். ஏன்னா செவ்வாய் வந்து சூரியனுடைய கால்களை போறாரு. அப்போ ஒரு தலைமை அதிகாரி மூலம் நல்ல விஷயம் நடக்கலாம். ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்க போகுது. அந்த அமைப்பிற்கு வேலை உத்தியோகத்துல உள்ள தடைகள் நீங்கிரும். வெளிநாட்டுல இருக்கக்கூடிய வேலை பார்க்கக்கூடிய நபர்கள்லாம் இந்த கண்ட்ரியை விட்டு நான் வேற கண்ட்ரி மாறணும், வேலைக்கு மாறணும்னா கண்டிப்பா மாறக்கூடிய தருணம் இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. ஆனா இப்ப மாத்தி இருப்பீங்க, மாத்தணும், கண்டிப்பா அந்த மாத்தக்கூடிய அமைப்பு வரும். வெளிநாட்டுல வேலையிட மாற்றம், இங்க உள்நாட்டுல வேலை மாற்றம் கண்டிப்பா நிறைய பேருக்கு உண்டு. இதுல எந்த ஒரு தடையும் கொடுக்கல. தங்கம், பொன், பொருள், இடம், பூமி ஏதாச்சும் ஒரு விஷயம் இப்ப வாங்குவீங்க, இல்ல நகையை அடகு வச்சுட்டு ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணுவீங்க, இதெல்லாம் நடக்கும். மேஷத்துக்கு நான் சொல்றேன். இல்லைன்னா வீட்டுக்கு ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்குறப்ப ஒரு அமைப்பு கண்டிப்பாக உண்டு மேச ராசிக்காரங்க. அடுத்து திருமணத்தில் உள்ள தடைகள் நிறைய இருக்குன்னு வச்சு பாருங்க. திருமண பேச்சு பேசல, முடியல, எல்லாமே முடியல, கண்டிப்பாக ஒரு தடை இருக்கும். ஆனா திருமண பேச்சு முடிவுக்கு வந்து கண்டிப்பாக நிறைய பேருக்கு திருமண கைகூடி வர்றதுக்கு அமைப்பு உண்டு. காதல் திருமணம் இது சார்ந்த விஷயம். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தையுடைய பாக்கியம் நிறைய பேருக்கு கிடைச்சிரும். ஏன் நான் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அந்த வார்த்தையை இங்கே நான் சொல்றேன்னா, நல்லா பாருங்க, செவ்வாய் பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் சூரிய பகவான் நட்சத்திரத்துல போறாரு. சூரிய உங்க ராசியிலிருந்து 5ஆம் வீட்டு விசாரத்துல போறப்ப பூர்வீக சொத்து, குழந்தை, இது ரெண்டுமே ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். இந்த ஜூலை மாசம் கரெக்டா 17க்கு அப்புறம் கண்டிப்பாக உண்டு. மருத்துவ செலவு கிடையாது, உடல் உபாதைகள் இருக்காது, அரசாங்க அரசியல் தொடர்பு சூப்பரா இருக்கும். எந்த ஒரு தடைகளுமே கொடுக்க மாட்டார். அரசாங்க அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அரசியல் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எதிர்காலங்கள் இந்த காலகட்டம் ஜூலை மாசம் 17க்கு அப்புறம் கண்டிப்பாக உண்டு மேச ராசிக்காரங்களுக்கு. அரசாங்க வேலையும் சரி, அரசியலும் சரி, ரெண்டுமே சூப்பரா இருக்கு. அடுத்து நிறைய பேர் நம்மளோட ஜாதகம் பார்க்குற கேள்வி என்னன்னா, திடீர் லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா 100க்கு 100% என்னை பொறுத்தவரை லாட்ரி யோகம் இருக்குது. ஏன் இருக்குது, என்ன காரணம், ரீசன்? சுக்கிர பகவானுடைய வீட்டுல இருக்காருங்க செவ்வாய்.
ஆசையை காட்டக்கூடிய இடத்துல சுக்கிர பகவான் வீட்டுல செவ்வாய் போய் உட்காந்துருக்காரு. அதுவும் பெருங்கொண்ட பண அதிபதியோட சேர்ந்திருக்காரு. யாரு? குருவோட சேர்ந்திருக்காரு செவ்வாய். அதான் குரு மங்கள யோகம் சொன்னல. நகையோ பணமோ திடீர் லாட்ரி யோகமோ கண்டிப்பா இருக்குது. அதை கண்டி அதுலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து திசா புத்தியை பார்த்துட்டு கரெக்டா எடுக்க கண்டிப்பா யோகம் இருக்குது. இந்த மாசத்தை அழகா கொண்டு போங்க. பெண்கள் தாய்மார்கள்லாம் அழகா ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் உண்டு. எந்த ஒரு தடையும் கொடுக்க மாட்டேன். எதிர்காலத்தை நல்லா ஜெயிக்கக்கூடிய டைமிங் வருது. இப்போ இது எல்லாமே சூப்பராக கொடுக்குறாரு. இந்த மாதம் என்னை பொறுத்தவரையும் மேசராசிக்கு நல்ல டைம் இருக்கு. இப்போ நம்ம நட்சத்திர பலனை பார்க்கும்போது அஸ்வினியில பிறந்தவங்க எதுலேயுமே கலங்காம இருந்துங்க. உங்களுக்கு எல்லாமே எதிர்காலம் சூப்பராக இருக்கு. ஏன்னா அஸ்வினில பிறந்துட்டாவே பாருங்க, ரொம்ப தன்மானத்தை பார்க்கக்கூடிய ஆளுங்க அஸ்வினில பிறந்தவங்க. தனிமையை விரும்புவாங்க, பிடிவாத குணம் இருக்கும், ஒரு லட்சியத்தை காது சாதிப்பாங்க. யாருக்குமே இவங்க அடிபணிஞ்சு போக மாட்டாங்க. எதுலேயுமே இயற்கையான ஞான அறிவுக்காரங்க அஸ்வினில பிறந்தவங்க. இந்த வேலையை இவங்க எதுவுமே சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. எல்லா வேலையும் பார்த்த உடனே செய்யக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கு அஸ்வின்கிட்ட. இவங்களுக்கு இந்த மாசம் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு நிகழ்வு இருக்கு. குடும்பம், வேலை, உத்தியோகம் எல்லாமே அழகா கொடுக்குறாரு. கணவன் மனைவி ஒற்றுமை, இது சார்ந்த விஷயம், இடம் சார்ந்த விஷயம், பூமி சார்ந்த விஷயம், இது எல்லாமே நல்லா அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப அஸ்வின்ல பிறந்தவங்களுக்கு இந்த மாசம் சூப்பரான ஒரு எதிர்காலம் கண்டிப்பா உண்டு. அடுத்து பரணியில பிறந்தவங்க, உங்களுடைய ராசி அதிபதியானவர் பாருங்க 4ஆம் இடத்துல இருக்காரு. அப்ப இடமோ பூமியோ வீடோ இது சார்ந்த விஷயம், ஒரு குடும்பத்துல ஒரு சுப செலவுகள், சுபகாரியங்கள் கண்டிப்பா உண்டு. இடம் விட்டு இடம் வெளியூர் போறது, இது மாதிரி அமைப்புகள், குழந்தை பாக்கியங்கள், கணவன் மனைவி ஒற்றுமைகள், வேலை மாற்றங்கள், ஒரு இடத்தை சேஞ்ச் பண்ற அமைப்புகள், இது எல்லாமே பரணி நட்சத்திரத்துக்கு அழகா கொடுக்குறாரு. அடுத்து கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க, குடும்பத்துல நிறைய செலவுகள், விரைய செலவுகள், ஒரு டாக்குமெண்ட் பிரச்சனை, கோர்ட்டு கேஸ், வழக்கு பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, எடுக்கிற முயற்சி சரியில்லை, இது மாதிரி இருந்தாங்க பாத்துங்க அவங்களாம் இப்ப நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. 17க்கு அப்புறம் வண்டி, வாகனம், வீடு, இடம், பூமி, வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றங்கள், இது எல்லாமே அழகா கொடுக்குறாரு. அப்ப அந்த மேசராசிக்கு வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே அழகாக இருக்குது. வரக்கூடிய ஜூலை மாத பலன் மேசராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.